ஏம்மா ரோடு என்ன கூட்டமா இருக்கு பத்தியலா? ஆமா, நாளைக்கு தீபாவளி இல்ல மக்கா, எல்லாரும் அவிய அவிய ஊர்களுக்கு போவோம் பாத்துக்க, அதுதான் இவ்ளோ கூட்டமா இருக்கு. ஆமா, இல்லனா இவ்ளோ கூட்டமா ஒரு நாள் நான் பார்த்ததே இல்லையே.
எடி இங்க பாத்துட்டு இருக்காத, பஸ் வருவான்னு பாரு. பஸ் வரலனே நிறைய கூட்டமா தான் இருக்கும் இன்னைக்கு.
ஆமா மக்கா, ஆளுக்கு ஒரு கம்பு பைய கையில எடுத்து வச்சுட்டுங்க. பஸ் வந்த உடனே ஏறிடணும் பாத்துக்க. கம்பு பை எடுத்து வைக்கணுமா? நாமளா எடுக்க மாட்டேன். ஏன் பட்டி? ஏம்மா ஒரு மாதிரி இருக்குமே, இவ்வளவு ஸ்டைலா Dress பண்ணிட்டு கம்பு பை தூக்கிட்டு இருக்கேன்மா. நீங்க அழகா சும்மா ஒரு பேக் ஏதாவது எடுத்து வந்தா கூட நான் வச்சிருப்பேன். பெரிய இவா மாதிரி தான் நடிச்சிட்டு இருப்பா நடிகை மாதிரி. மக்களே நீ எடுத்துக்க மக்களே.
ஏம்மா நான் எடுப்பேன், அவளை எடுக்க சொல்லுங்க. நைஸா மக்களேன்னு சொல்லி ரெண்டையும் என்கிட்ட தந்துடலான்னு பாத்தீங்களா?
இடி அந்த கிறுக்கு விடு, நீ ஒன்னு எடு நான் ஒன்னு எடுக்கேன்.
அதெல்லாம் கிடையாதுமா, அவ எடுக்கணும்.
என்னடி உனக்கு பிரச்சனை? ஏன் பிரச்சனை பண்ணணும்னே வருவியோ?
பாட்டி தூர.
ஏம்மா பஸ் வந்தோடனே நான் எடுத்துட்டு பஸ்ல ஏறி இப்போம்லாம் எடுக்க மாட்டேன்னு. சரி சரி, நம்ம சொல்லிட்டு என்ன கேட்டிருக்கிறியே, உங்க இஷ்டத்துக்கு தான் ஆடுவீங்கன்னா ஆடுங்க. ஏக்கா பூமாரி, மக்களுக்கு என்னது பால் கொண்டு போற? ஆமா தே, ஒவ்வொரு வீடு வீடா போய் பால் ஊத்திட்டு வரலாம்னு போறேன். அம்மைக்கு என்னாச்சு? அம்மா வீட்ல தானே இருப்பா? வீட்ல தான் இருக்காவ, எனக்கு போர் அடிச்சிச்சு நான் கொண்டு வந்தேன். அப்படியா? பால்லாம் ஊத்த தெரியுமா மக்கா? முத தடவை இப்படி தூக்கிட்டு போற அப்படிதானே? ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தே. ஊத்தி பழகுவோம். சும்மா இருக்கும்போது நான் இதை செஞ்சேன்னா அம்மா வேற வேலை செய்வாங்கல்ல, அதான் அந்தால எடுத்துட்டு வருவோம்னு வந்துட்டேன். எங்க அம்மா கலக்கமரம் மட்டும் போய் ஊத்துன்னு சொன்னாவ, அதான் கொண்டு போறேன். கீழ இருக்கு போறியோ? ஆமா ஆமா. சரி மக்களே, பாத்து கவனமா ஊத்திட்டு கொண்டு வரணும்னு. இங்க ரோட்டோல நிறைய கார் வண்டின்னு போவு, ஓரமா போ. ஆ சரி தே.
ஏ பூமாரி, கீழே போட்டுறாத, எனக்கே பயமா இருக்கு.
அதெல்லாம் போட மாட்டேன் டி.
சரி சரி போ.
நீ எங்க போறிய?
நாங்க எங்க பாட்டி வீட்டுக்கு வரோம் டி. நாளைக்கு அங்கதான் எங்களுக்கு தீபாவளி பத்துக்க.
அப்படியா? எனக்கு தான் ஒரு இடம் இல்லாம போயிட்டு, எப்பவும் வீட்லயே இருக்க மாதிரி இருக்கு பாத்தியா? சரியா இருக்கு எனக்குலாம்.
நீ எங்க கூட வரியா?
வரணும்னு ஆசைதான், எப்படி வர முடியும்? நீங்களே இப்ப போறீங்களா? சரி, ஃபர்ஸ்டே பிளான் பண்ணிருக்கலாம் இல்லம்மா. பூமாரி நம்ம கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. ஆமா, எனக்கு அந்த யோசனை இல்லாம போயிட்டு வந்துக்க. மக்கா இன்னொரு நாள் எல்லாரும் சேர்ந்து போவோம்னு. ஆ சரி தே, திரும்ப முடியல, அதான் இப்படி பேசுனேன்னு. எம்மா நீ திரும்ப ஏன்டா அப்படியே போ. ஆ சரி. எப்படி கொண்டு போறா பாரு, அது பிள்ளை அம்மையை கஷ்டப்படுத்திட கூடாதுன்னு சொல்லிட்டு அவளா பால் ஊத்த போறேன்னு கொண்டுட்டு போறா. உனக்கு இதுல நின்னுட்டு ஒரு கம்பு பைய கையில தூக்கி வைக்கிறதுக்கு வெக்கமா இருக்கு. அவளும் பன்னெண்டாப்பு முடிச்சு காலேஜ் போற வயசு வந்தாச்சு. ஆனாலும் அந்த பிள்ளை பாரு அப்படி வெக்கப்பட்டுட்டா இருக்குது. எவ்வளவு வேலை செய்ய பாரு.
ஏம்மா இந்த மேடம் முளை கலகிலாம வழியில போறவிய ரோட்ல போறவிய எல்லாரும் அவளை தானே பாத்துட்டு போவ. மாதிரி கம்பு போய் வச்சு அவளுக்கு பிரஸ்டீஜ் என்ன ஆவறது?
உன்கிட்ட நான் அப்படி சொன்ன நாட்டி, நீயே ஏதாவது ஒண்ணு லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதனே.
ஆமா நான் லூசு தான் டி, நீ ரொம்ப அறிவாளி போ.
சந்தியா மேடம் எங்கேயும் பெரட்டு போறாவ்ல.
ஏடி அங்கே இரு.
எங்கிட்ட யாரு?
ஏடி ரோட்ல பாரு.
மேடம் எங்கேயும் பெரட்டு போறாவ்ல.
எம்மா இவன் எங்க இருந்து வந்தான்? ஒரு நிமிஷத்துல எனக்கு தலையெல்லாம் சுத்துது.
சந்தியா,
ஆ
நீ இதனட்டி வர சொன்னா பாக்கணும் போல இருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டியோ?
லூசாட்டி நீ. நான் எதுக்கு அவனை கூப்பிட போறேன்? அவன் எனக்கு யாரு?
ஓ லவர் தானட்டி அது.
வேற லவர் குவர்ன்ட்டு கிடந்தானா மண்டை அடிச்சு உடைச்சு போடுவேன். எடி என்ன சண்டையை போட்டு நடக்கறிய? பேசியது கொஞ்சம் சத்தமாயி பேச மாட்டாள்வ. என்ன சண்டை? ஒண்ணும் இல்லம்மா. சர்மி நீ பேசியது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நாமளும் அவனை லவ் பண்ணவே இல்ல. ஏதோ எதேச்சியா ரோட்ல போறான், அதுக்கு நான் பாக்கிறதுக்குன்னு கூப்பிட்டேன்னு சொல்லியா?
அது எப்படி எதேச்சியா நீ வரும்போது தான் போக முடியும்? நானும் அடிக்கடி பார்த்திருக்கேன், நீ அங்கங்க போகும்போதெல்லாம் வருவவ. நல்லா தானட்டி இருக்கா வந்த அண்ணே.
நல்லா இருக்கவன நீ கட்டிக்க, ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்கா? அம்மிட்ட வேணா சொல்லட்டா, சர்மி படிச்சு முடிச்சோன்னு அந்த பையல பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்கன்னு.
லூசு மாதிரி பேசாதனே. நல்லா இருக்கான்னு எனக்கு அவியில பிடிச்சிருக்குன்னு அர்த்தமா? உனக்கும் அவிகளுக்கு செட் ஆகும்னு நினைச்சேன். உன்னதான் அவிய பார்த்துட்டு போற, அவ மாதிரி என்னையே கட்டிக்கன்னு சொல்லியா?
பாட்டி லூசு, எனக்குலாம் அவன அவனை பிடிக்கல.
பாப்போம், கல்யாண பேச்சு எடுக்கும்போது என்ன செய்யன்னு பாப்போம்.
வீட்ல அம்மா அப்பா யாரை பார்க்காவளோ அவனை தான் கட்டுவேன். அப்படிலாம் அவனை ஒண்ணும் கட்ட மாட்டேன். சும்மா இப்படி பார்க்கவே இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியும்? எல்லா பைக்கிலும் தான் சும்மா பார்த்துட்டு போகணுவேன். ஏதாவது ரோட்ல பிள்ளைகள் பண்ணுனா பார்க்க தான் செய்வானுவேன்.
பாட்டி தூர நீ தானட்டி அந்த அண்ணன் என்ன லவ் பண்ணியாவன்னு சொன்னா?
ஐயோ கடவுளே, லவ் பண்ணி அவனை எப்ப சொன்னேன்? இந்த பையன் பின்னாடி ஃபாலோ பண்ணியேன்னு தான் சொன்னேன்.
ஏடி லவ் பண்ணாமையே ஃபாலோ பண்ணுவவ?
அவன் என்ன பண்ணியானோ எனக்கு தெரியாது. வாயை மூடிட்டு நில்லு. எடி என்ன சண்டை? ம், ஒண்ணும் இல்லம்மா. என்ன பஸ் வருது? பஸ்ஸா? எங்க டியது யார பஸ்ல? ஆமா, நான் பஸ் தானே வருவேன்னு சொன்னேன். நம்ம ஊருக்கு போற பஸ் வரும்னு சொன்னேனா? கூப்பிட்டேன். நம்மள கிறுக்காக்கி வாழ போல இருக்கு. ம், நானே பாக்கேன்.
பரவாயில்ல பத்தியாக்கா, நல்ல இடம் கிடைச்சிட்டலாம்.
ம், ஆமாடி, நல்லா ஃப்ரீயா தான் இருக்கு பாத்துக்க. ஏ மக்கா, ஒரு கம்பு பை நீங்க தானே வச்சிருக்கீங்க? அம்மிட்ட ஒண்ணுதான் இருக்குது. ஆ, இங்க தான் இருக்குமா. பத்திரமா வச்சுக்கிடுங்க டி. இறங்கும் போது எடுத்துட்டு தான் இறங்கணும்னு. ஆ, சரிம்மா.
பஸ்ல வச்சு என்ன சத்தம் முடிய பத்தியா அம்மா?
அம்மைக்கு தெரியாது பத்தியா டி, நம்மளுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கும் பாத்துக்க. அவிய மிந்தி அப்படி பேசி பழகிட்டாவல்ல, அவியலுக்கு அது சங்கடமா ஒண்ணும் தெரியாது பாத்துக்க.
நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், எல்லாரும் என்னன்னு நினைப்பாவ.
நீ உடனே பெரிய இவா மாதிரி பேசாத. ஏம்மா,
அம்மைக்கு தான் தெரியாதுன்னு பார்த்தா இவா ஒருத்தி.
என்ன மக்கா, சித்திக்கு போன் அடிச்சீங்களா? அந்த பஸ்ல வாரோம் சொல்லுங்க, வந்து நிப்பாவல்ல. ஆமா பத்தியா, அடிக்க அடிக்க பஸ்ல ஏறணும்னு வெளிய பாத்துக்கிட்டே பக்க பாத்துட்டு இருந்துட்டு பாத்துக்க. ஆ கேளுங்கம்மா. ஹலோ, ஆ ஏக்கா சொல்லு, எங்க இருக்கா? நாங்க பஸ் ஏறிட்டோமா, பதினாறு ஏ பத்துக்க. அப்படியா, நானும் இங்க பஸ் ஸ்டாப்க்கு வந்து நின்னுட்டேங்க. பதினாறு ஏலயே நாங்க ஏறிறியோம். நான் சுவாபி சுபி எல்லாரும் நிக்கங்க. ஆட்டுமா நீ பாத்துட்டே நில்லுனே, ஒரு கால் மணி நேரத்துல அங்க வந்துரும் பாத்துக்க உங்க ஊர்கிட்ட. ஆட்டு ஆட்டு, நான் வந்துட்டேங்க. ஆ வச்சுறேன். எம்மா பஸ் கூட்டமா இருக்குவாமா? அதெல்லாம் கேக்கலடி. பாட்டி வீட்டுக்கு இங்க இருந்து போவதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகுமா? அது வரை நின்னுட்டு வர முடியாதா உனக்கு? இல்ல கேட்டம்மா, கேப்பா நீ எல்லாம். வாயை மூடிட்டு அமைதியா நிக்கணும் இப்படிப்பட்ட இடத்துல. இந்த அம்மைட்ட ஏச்சு வாங்கவே இந்த பிள்ளைக்கு வேலையா இருக்கு.
இலை ஆளு ரொம்ப வளர்ந்த மாதிரி இருக்கிறீல்ல ரெண்டு மாசத்துல.
அண்ணியா, ஜிம் போயிட்டு இருக்கோம்ல?
அப்படியால காலேஜ் போனோம்னு ஒரே ஸ்டைலு தான். காலேஜ்ல எப்படி போகுது?
நல்லாதான் போகுது. நாங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டேனா எனக்கு பரவாயில்ல பாத்துக்க. அப்பப்ப ஃப்ரீ பீரியட் மாதிரி சும்மா சாப்பிடும்போது அப்படியெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசிக்கிடுவோம். சேர்ந்து தான் சாப்பிடுவோம். அதுக்கு தான் கள்ள பையலுவ சேர்ந்து ஒரே காலேஜ்ல சேர்ந்திருக்கானுவ. பெரியம்மா, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. ஆ, நல்ல பாட்டு பாடியானே. ஏல, அதுல போய் இரு. ஆமா சுபி, இந்த சீட்ல இரு. டக்குனு பிரேக் போட்டா விழுந்துற போறா. ஆ, சரி பெரியம்மா, இருக்கேன்.
சார் கால் மேல கால் போட்டு தான் இருப்பாரோ?
சும்மா போட்டுக்கிடனே. ஏடி, நீ என்ன சொல்லிட்டு நீயே கால் மேல கால் போட்டு தானே இருக்கா? யாரையாவது குறை கண்டுபிடிக்கணும்னா மட்டும் வந்துருவாள்வ.
போல நான் லேசா போட்டிருக்கேன், நீ எப்படி பெரிய இவன் மாதிரி உட்கார்ந்திருக்கா?
நான் பெரிய இவன் தான், உனக்கு என்னடி? சுபி, சண்டை போடுறதுக்கு நிறைய நேரம் இருக்குது. கொஞ்சம் அமைதியா இருங்க, அங்க போய் சண்டை போட்டுடுங்க. ஆ, சரிம்மா. அங்க வருவாள்ல, இருக்கு உனக்கு.
போல பாத்துருவோம் நீயா நானு.
பாப்போம் பாப்போம். எடி, பஸ்ல அழகான பாட்டு பாடுவா, அதை ரசிக்காம அவன்கிட்ட சண்டை போட்டு கிடக்கா.
இவனை எப்பமா அதை நட்டி பாக்கும். இவன்ட்ட சண்டை இழுக்கிறது ரொம்ப காமெடியா இருக்கும் பாத்துக்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதான் அவன்கிட்ட இருந்து சண்டை போட்டு கிடக்கேன்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருட்டி, எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அழகான பாட்டு.
ஆமா.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
ஆ, கீழ வரைக்கும் வந்தாச்சு. அப்படியே ஒவ்வொரு வீட்டுக்கா ஊத்திட்டு போயிருவோம். பாட்டி, தனலட்சுமி பாட்டி.
யார் இது?
ஹலோ, என்ன பாத்துட்டே இருக்கீங்க? இந்த வீட்ல உள்ளவங்க தானே நீங்க?
ஆ, ஆமா,
இங்க தனலட்சுமின்னு ஒரு பாட்டி இருப்பாங்கல்ல, அவங்க இருக்காங்களா இல்லையா?
ஆ, உள்ளதான் இருப்பாங்க.
அப்ப கூப்பிடுங்க, நான் தலையில வாளியோட நின்னுட்டு இருக்கேன், நீங்க இப்படி பாத்துட்டு இருக்கீங்க.
சாரி சாரி, இப்ப கூப்பிட்டுறேன். பாட்டி.
இந்த பையன் யாரா இருப்பான்? இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
அடே நீயா? அவன் யாரோ ஒருத்தங்க பால் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டான். என்ன பூமாரி அம்மா வரலையா?
இல்ல பாட்டி, நான் ஃப்ரீயா தானே இருந்தேன் வீட்ல. நான் கொண்டு போறேன், இன்னைக்கு கொண்டு வந்தேன்.
அப்படியா? சரி நில்லு, கீழே இறக்குவோம். ரொம்ப தைரியம் தான் ஆனாலும்.
பால் ஊத்த வரதுக்கெல்லாம் என்ன தைரியம் வேணும் பாட்டி?
உன் வயசு பிள்ளை எல்லாம் இந்த நேரம் வெளியே வருவாங்களாமா? இப்படி எல்லாம் கொண்டுட்டு எவ்வளவு வெக்கப்பட்டுட்டு இருக்கோம். நீ தைரியமா கொண்டு வரிய.
இதுல என்ன வெக்கப்பட வேண்டியிருக்கு? நான் எங்க அம்மா செய்ய வேலையை செய்ய, எங்க அம்மா வெக்கப்பட்டுட்டு இருந்தா நாங்க எப்படி வீட்ல சாப்பிடுவோம்? அந்த மாதிரி தான் நினைச்சு நானும் செய்யணும்.
எப்பப்பப்பா வாயாடி இரு, நான் ஒரு வாளி எடுத்துட்டு வரேன். என்ன அவன் யாரோ வந்திருக்காவன்னு சொன்னோன்னு சும்மா வந்து பார்க்க வந்துட்டேன்.
ஆ சரி பாட்டி, எடுத்துட்டு வாங்க. அம்மா இதுல உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, அவங்க யாரு?
என் பேர் மக்கா, காலேஜ்ல மூணாவது வருஷம் படிக்கான். தீபாவளி லீவுக்கு அவங்க குடும்பத்தோட இங்க வந்திருக்காவ.
ஓ, எந்த ஊர் அவங்க?
அவிய ஃபேமிலியே சென்னையில இருக்காவ.
ஓ சரி சரி.
ஏமக்கா முத நேரம் பார்க்கனால கேக்குறியோ?
ஆமா, ஊருக்கு புதுசா இருந்துச்சா, சரி யாருன்னு கேட்டேன்.
என் பேர் என்ன? என் மோவளுக்க பையன்.
ஆ சரி பாட்டி.
சரி இருமக்கா, வாளி எடுத்துட்டு ஓடியாரேன்.
ம், தீபாவளிக்கு எல்லாரும் ஊர்களுக்குலாம் போறவ. எனக்கும் பாட்டி இருந்துச்சுன்னா அழகா நானும் போவேன். எனக்கு தான் ஒரு வழி இல்லாம போயிட்டேன். இது யாருன்னு தெரியலையே.
பூமாரி என்ன தெரியுமா?
ஆ இல்ல, நீங்க யாரு?
தெரியலையே மக்கா, எனக்கே ஒண்ணு அடையாளம் தெரியல பத்துக்க. அம்மா இப்ப சொன்னாவ. நான் தான் தனலட்சுமி பாட்டியோட மொவா, சென்னையில இருக்கேமா. உங்க அம்மா நல்லா இருக்காப்ல? உங்க அம்மைக்கு நீ நல்லா தெரியும் பாத்துக்க.
அப்படியா? எங்க அம்மா நல்லா இருக்காங்க. நான் எங்க அம்மாட்ட சொல்லேனே.
ஆ சொல்லு சொல்லு. நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது. இப்ப எத்தனை படிக்கா?
நான் டுவெல்த் முடிச்சிட்டேன். இப்போ நீட் காண்டி படிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியே மக்கா, பன்னெண்டுல என்ன மார்க் எடுத்தா?
ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. எங்க ஸ்கூல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் தே. டிஸ்ட்ரிக்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஆ எனக்கு தெரியும் செய்யாது மக்கா, எங்க அம்மா என்கிட்ட சொல்லல.
நியூஸ்லலாம் வந்ததே, கலெக்டர்லாம் எனக்கு அவார்டு கொடுத்தாவ.
அப்படியா? நான் நியூஸே பார்க்கறது கிடையாது மக்கா, எனக்கு ஒண்ணும் தெரியாது பாத்துக்க.
ஓ சரி சரி. நான் இப்ப நீட்டுக்கு படிச்சிட்டு இருக்கேன். படிப்பு செலவு எல்லாமே கவர்மெண்ட் பாத்துக்கிடுன்னு சொல்லியாச்சு.
பரவாயில்லையே, உங்க அம்மா என்ன கஷ்டப்பட்டா, இப்ப நீ அதுக்கு நல்லா படிக்கா.
ஆமா, அந்த கஷ்டத்தை பார்த்து தான் இவ்ளோ படிக்கேன்.
ஆ சரி மக்கா, நல்ல பிள்ளை. ம், இங்க இருந்து யார பாத்துக்கிட்டு இருக்கான்? நம்ம லட்சுமி மொபைலையா? ஏ ராமு, என்ன மக்கா வடை கேட்டாளா?
ஆ பாட்டி. ஆமா பாட்டி, தாங்க.
நான் சாப்பிடு.
ஆ இத்தனை வச்சிருக்கீங்க, ஒண்ணு போதும் பாட்டி.
நீங்க எப்பமா தான் ஊருக்கே வாரியா? வரும்போது வடையெல்லாம் நான் செஞ்சது தரேன்டாமா, சாப்பிடு மக்கா.
நீங்களே பண்ணீங்களா?
ஆமா, நானே தான் வடை செய்வேன். உங்க அம்மா செஞ்சு தர மாட்டாளோ?
ம் நோ நோ நோ, எங்க அம்மா எப்பவுமே ஷாப்ல தான் வாங்குவாங்க.
ஆ அவளை செஞ்சு தர சொல்லி. கடையில வாங்குறதுல என்ன எண்ணெயில செய்வாவோட தெரியாது. நம்ம வீட்ல செஞ்சு சாப்பிட்டா ஆரோக்கியமா இருக்கும்.
சரி அது இருக்கட்டும், அந்த வெளியே பால் ஊத்த ஒரு பிள்ளை வந்திருக்கல, அது யாரு?
யாரா இருந்தா என்ன மக்கா, எதுக்கு ஏக்கா?
சும்மாதான் கேட்கேன் பாட்டி, நீங்க எதுவும் நினைச்சுக்கிட்டாதுங்க, சிரிக்கிறீங்க ஒரு மாதிரி.
ம் ஏமா நாங்க பால் வாங்கிட்டேன். ஆ கொண்டா கொண்டா, டீ போட்டுருவோம் அப்படியே. ஏமா லட்சுமி மோவா நல்லா படிச்சிருக்காளமே, டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் டைம்ல நீங்க என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லல? ஒன் டைம் சொல்லலையோ? லதாட்ட சொல்லிட்டு இருந்த மத்துக்க. ஒன் டைம் சொல்லியிருப்பேன்னு நினைச்சேன். டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் லட்டெல்லாம் கொடுத்தாவ. பிள்ளை நல்லா படிக்கும் பாத்துக்க, நல்லா ஒழுக்கமான பிள்ளையும் கூட. இந்த ஊர்வலுக்குள்ளேயே பூ மாரின்னு சொன்னா அது நல்ல பிள்ளைன்னு எல்லாரும் சொல்லுவா பாத்துக்க.
ஓ பேரு பூமாரியா?
அப்படியே மேம், எனக்கு அந்த பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு, கியூட்டா இருக்காளா? பிடிச்சிருக்கும்னா சம்பந்தம் பேசிடுவோமா? சம்பந்தம் பேசணுமா? யாருக்கு? ஓ மோவனுக்கு தான். ஐயோ வேண்டாம், என்னதான் இருந்தாலும் சிட்டி லைஃப் வேற மாதிரி இருக்கும், இங்க வில்லேஜ்ல உள்ள லைஃப் வேற மாதிரி இருக்குமா. அதனால லட்சுமி மொபைல்லாம் செட் ஆக மாட்டாமா. அங்க சிட்டிலேயே நல்ல ஜாப்ல உள்ள பிள்ளைங்க எல்லாம் நிறைய இருப்பாங்க. அதுலயே தான் பாத்து இவனுக்கு ஏதாச்சும் பண்ணி வைக்கணும். இப்ப அந்த நம்ம தேர்ட் இயர் முடிச்சிருக்கான், இன்னும் வருஷம் இருக்குல்ல, ஒரு ஆறு ஏழு வருஷம் போட்டோம். ஆட்ட ஆட்டு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். இப்போ உனக்கே பிடிச்சிருந்தாலும் அவிய வேண்டாம்னு சொன்னா நீ என்ன செய்வா? அந்த பிள்ளை வேற டாக்டரா போக பாத்துக்க. ஏமா ஒரு நாள் பார்த்து சரி நல்லா இருக்கு அந்த பிள்ளைன்னு சொன்ன உடனே நீங்க எங்கெல்லாமோ கற்பனை கதைக்கு போயிட்டீங்க. போய் டீயே போடுங்க போங்க. ம் நீ மட்டுமா நல்லா இருக்குன்னு சொன்னா உன் பையனும் தான் பாத்துட்டு இருந்தான், அதுக்கு தான் சொன்னேன். டேய் அப்படியா?
மா ஒருத்தங்க ரோட்ல நின்னா பார்க்க மாட்டோமா, சும்மா பார்த்தேமா, அதுக்குன்னு பாட்டி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
உங்க பாட்டி மிந்தியே இப்படிதான்டா, மாத்தி மாத்தி கல்யாண கதையே பேசிட்டு இருப்பாவ, இன்னும் அது முடியல. சரி டே, நான் போய் டீயை போட போறேன், என்னையே கிண்டல் பண்ணிட்டு கிடக்குறிய. டேய் இது என்னது இத்தனை வடையை சாப்பிட போறியா?
பாட்டி தாமா வச்சுட்டு போனாங்க, நீங்களும் ரெண்டு எடுத்துக்கிடுங்க, நான் இவ்வளவு சாப்பிட்டுக்கிட மாட்டேன்.
சரி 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 சாப்பிடுவோம்.
இந்தாங்கம்மா எடுத்துக்கிடுங்க.
ம்.
செல்லம்மா, மக்க இப்போ வந்துருவாவ. பஸ் போன ஹார்ன் சத்தம் கேட்கவும் பாரு.
ஆ, எனக்கும் கேட்டு. நான் உள்ளி வடை போட்டுட்டு இருக்கேன், வாரேன் வாரேன்.
மோளு வாராள்வேன்னு உடனே அங்கிருந்து அடுக்கலையில இருந்தே வெளியே வர மாட்டேக்கா. இன்னைக்கு பூரா அடுக்கலைக்குள்ளேயே நின்றுருக்கா. என்னதெல்லாம் செஞ்சிருக்காளோ தெரியலையே. அதுல போய் நின்னு பாப்போம்.